கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு.
விடுதலையும் உண்டு.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியானவர் இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம்.
ஆவியாயிரு மறுரூபமாக்கப்படுகிறது.
இந்த இடத்துல பாருங்க, கர்த்தரே ஆவியானவர். சொல்லுங்க, கர்த்தரே ஆவியானவர்.
ஆவியானவர்.
இதை வந்து எப்படி ஃபஸ்ட்டு ராங்காக மொழிபெயர்ப்பாங்க, இன்டர்பிரேட் பண்ணுவாருங்கன்னா, கர்த்தர் தான்ப்பா ஆவியானவர், ஆவியானவர் தான்ப்பா கர்த்தருன்றுவாங்க. இது என்ன இந்த வசனம் சொல்லுவாங்க? கர்த்தர் தான் யாருங்க?
கர்த்தர்
ஆவியானவர், ஆவியானவர் தாங்க கர்த்தர். இதுதான் சி சில பேரோட இன்டர்பிரேஷன், ரொம்ப சீப்பாக இருக்கும். கர்த்தர் ஆவியாக, தேவன் ஆவியாக இருக்கிற அதெல்லாம் ஒன்று. இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் மாம்சமாய் வந்தார். இயேசு யாருங்க? மாம்சமாய் வந்தார். மாம்சமாய் வந்து மரித்து உயிர் தெழுந்துட்டாரு. இனி மாம்சத்தின்படி அவரை என்ன பண்ண போறதில்ல, இந்த பூமியில பார்க்க போறது இல்லை.
வர இல்லை,
அவர் மனுஷனாக அங்க உக்காந்துக்கிறார். மனுஷனா எங்க உக்காந்துக்கிறாருங்க?
அங்க
அங்க உக்காந்துக்கிறார். இப்போ கர்த்தரை இங்க எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, கர்த்தர் எப்படி பார்க்க முடியும்னா, கர்த்தர் ஆவியா இங்கே பார்க்க முடியும்.
ஆவியானவர்.
இருங்க சொல்லுங்க, கர்த்தர் எப்படியா பார்க்க முடியுங்க?
ஆவியானவரா.
கர்த்தருடைய ஆவி, அவருடைய ஆவி இங்கே இருக்கிறது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவர் அங்கே சரீர பிரகாரமாக அங்கே இருந்தாலும் அவர் வந்து ஆல்மைட்டி ஆனால பிரசன்ஸாக இருக்கிறபடினால மாம்சத்தின்படி இங்கே இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? இங்க ஆவியாக என்ன பண்றார்?
ஆவியானவர்.
இங்கே இருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப அதனால தான் சொல்ல, ரெண்டு பேர் மூன்று பேர் கூடி வரும்போது நான் அங்கே இருப்பேன் என்னார். அப்ப எப்படி எப்படி இருக்கிறார் இங்க கர்த்தர்? ரெண்டு பேர் மூணு பேர் கூடி இருக்க சொல்ல நாங்க இருப்பேன்னு சொல்லிக்கிறார்ல, எப்படி இருக்கிறாரு?
ஆவியானவர் ஆவியானவராக இருக்கிறார்.
கர்த்தர் ஆவியா இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்ன பண்றாருங்க?
ஆவியாய் இருக்கிறார் இருக்கிறார்.
ஆவியாய் நம் மத்தியில அசைவாடி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
விளங்குதா? இப்போ விளங்குதா? விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ கர்த்தர் ஆவியா இருக்கிறபடினாலே அந்த கர்த்தருடைய ஆவி இங்கே உண்டு, உங்கள் வீட்டிலே உண்டு, உங்கள் உள்ளத்திலே உண்டு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் எங்க போறாருங்க? வெளியிலும் பிரசன்னமாகிறாரு, உனக்குள்ளேயும் பிரசன்னமாகிறாரு, உங்க வீட்டுக்குள்ளேயும் பிரசன்னமாகிறாரு.
வெளியில உள்ளேயும் பிரசன்னமாகிறார். வீட்டிற்குள்ளேயும் பிரசன்னம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் வந்து அவர் யாருங்க? ஆல்மைட்டி, ஆம்னி பிரசன்ஸ். சொல்லுங்க, ஆம்னி பிரசன்ஸ்.
பிரசன்னம்
அவரால் எல்லா இடத்திலும் இருக்க முடியும். சொல்லுங்க, எல்லா இடத்திலும் இருக்க முடியும்.
முடியும்.
நீங்க யோவான்ல ஒன்று ஒன்று நீங்க பார்க்கலாம், ஒரு வசனம். என்னையா வசனம் பார்க்கலாம் அப்படின்னா, மேலிருந்து இறங்கினவர் அவர் என்ன பண்றாரு? இன்றைக்கும் என்ன பண்றாரு?
மேல்
அந்த வசனத்தை எடுப்போமா?
யோவான் மூணாம் அதிகாரம் நினைக்கிறேன், மூணாம் வசனம், மூணாம் அதிகாரம் இருமா இருமா மூணாம் அதிகாரம் பதிமூணாவது ஆ பதிமூணாவது வசனம் படிங்க.
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும்
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும்,
பரலோகத்தில் இருக்கிறவருமான
போதும் பார்த்தீங்களா? பரலோகத்தில் இறங்கினவர்,
பரலோகத்தில் இருக்கிறவருமாய் இருக்கிறார்
பரலோகத்தில் பரலோகத்திலிருந்து கவனிங்களேன், இயேசு மாம்சமாய் பரலோகத்திலிருந்து இறங்கிட்டாரு. ஆனால் அதே நேரத்தில் அவர் பரலோகத்தில் என்ன பண்றாரு? இருக்கிறார். அப்போ பரலோகத்தை எப்படி இருப்பார்?
இருக்கிறார்.
அவருனா ஆவியா இருப்பார்.
ஆமென்.
இங்கே எப்படியா வந்திருக்கிறாரு?
ஆவியார்
மாம்சமாய் வந்த பரலோகத்தில் இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரன் அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன்.
பரலோகத்துக்கு குமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
அப்போ தேவன் மனுஷனாய் வந்தா கூட மனுஷனாய் வந்தா கூட கர்த்தருட கர்த்தர் அங்கே என்ன பண்ண ஆவியா இருக்கிறார். இப்போ அவர் அங்கே ஆ மனுஷனாய் உயிர் தெழுந்து போனாலும் இங்கே என்ன எப்படியா இருக்கிறாரு? ஆவியா இருக்கிறாரு. கர்த்தருடைய ஆவியா என்ன பண்றாரு? இந்த இடத்துல பரிசுத்த ஆவியை சொல்ல, கர்த்தருடைய ஆவியா, குமாரனுடைய ஆவி இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
இருக்கிறார். ஆமென்.
நம்மத்திலே இருக்கிறது, நம்மோடு கூட இருக்கிறாரு. இன்னொரு இடத்துல எபேசியில சொல்றார், அவர் வந்து என்ன பண்றாரு? உன நம்மோடு கூட இருக்கிறவரும் உனக்குள் இருக்கிறவரும் உலகத்தில் என்ன பண்ணுகிறவரும் இருக்கிறவரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்படின்னா எல்லா இடத்துலையும் அவரால் இருக்க முடியும்.
முடியும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்படி இருக்கிறபடினால திரும்ப மூணு பதினேழு போய் மூணு பதினேழு போயிடுங்க. இப்படி இருக்கிறபடினால கர்த்தருடைய ஆவியானவர் நம்மத்தில் இருக்கிறபடினாலே நமக்கு விடுதலை உண்டு. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு திருப்பி கொண்டு வந்துருங்க அந்த வசனத்தை. கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்றாரு? எங்கே இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு.
இங்கே உண்டு
சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லுது.
உண்டு.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய ஆவியானவர், இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர், குமாரனுடைய ஆவியானவர் கர்த்தராய் ஆகியிருக்கிறபடினாலே, அவர் மகிமையாய் உயர்த்தப்பட்டு கர்த்தராய் ஆகியிருக்கிறபடினாலே அவர் அங்க மனுஷனாய் பிதாவின் வலப்பரிசத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுக்குள்ளாகவும் நமக்குள்ளாகவும் உங்க வீட்டுக்குள்ளாகவும் இந்த இடத்திலும் அவர் கூடி வரும்போதெல்லாம் என்ன பண்றாரு? அசைவாடி கொண்டிருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி அசைவாடி கொண்டிருக்கிறபடினாலே அந்த இடத்துல விடுதலை உண்டு.
ஹல்லேலூயா. உண்டு, விடுதலை உண்டு.
சொல்லுங்க, அந்த இடத்துல என்ன உண்டுங்க? விடுதலை உண்டு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்கெங்க இருக்கிறாரோ விடுதலை உண்டு. நீங்க வாசிக்கலாம்.
குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆகுது.
மெய்யாகவே விடுதலை
இது மூணுத்தையும் விடுதலையை குறித்து பேசுறது இயேசுவை குறித்து தான் பேசுவோம். கவனிங்க, வேதம் சொல்லுது, குமாரன் விடுதலையாக்கினால், எட்டாம் அதிகாரம் யோவான் நினைக்கிறேன், குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே என்ன பண்ணுவீர்கள்?
மெய்யாகவே விடுதலை மெய்யாக விடுதலையாவீர்கள்.
விடுதலை ஆவீர்கள் சொல்லுது. எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அப்போ அந்த விடுதலை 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 என்ன யார் விடுதலை ஆக்கிறதுக்காக வந்தார்? இயேசு மாத்திரம்தான் விடுதலை ஆக்கிறதுக்காக வந்தார். மனுஷனை விடுதலை ஆக்கிறதுக்கு தான் வந்தார். ஆமென். அவர் வந்து வார்த்தையா இருக்கிறாரு, அவர் அதே நேரத்தில் ஆவியா இருக்கிறாரு, அவர் அதே நேரத்தில் என்ன பண்றாரு? சரீரமாய் இருக்கிறார்.
இருக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்போ இதெல்லாம் எதுக்காக வந்தார் அப்படின்னா ஒரே ஒரு பர்பஸ் தான், நம்மளை விடுதலை ஆக்கணும்.
நம்ம விடுதலை விடுதலையாக்கும்.
நம்மளை என்ன பண்ணாங்க?
விடுதலையா ஆமென்.
விடுதலை ஆக்கணும். ஆமென். இப்போ அவர் வந்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனுஷனாய் வந்து என்ன பண்றாரு? விடுதலை ஆக்கிட்டார். என்ன பண்ணாரு? விடுதலை, எல்லா ஜனங்களும் விடுதலை ஆக்கினார்.
ஆக்கிட்டார்.
எல்லா கட்டுகளிலிருந்து, இவன் பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை ஆக்க வேண்டியதில்லையா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? இவன் ஆபிரகாமன் குமாரத்தை அல்லவா, இவன் கட்டை அவிழ்க்க வேண்டியது அல்லவா அப்படின்னு வியாதியிலிருந்து பட்டு பிசாசின் கட்டிலிருந்து எல்லாவற்றையும் என்ன பண்ணாரு? விடுதலை ஆக்கினார்.
விடுதலையாக்கணும்.
அப்போ இயேசு கிறிஸ்து அந்த நோக்கமே என்னன்னா, நம்ம எந்த விதத்திலும் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடாது. சொல்லுங்க, அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதன் அடிமைத்தனம்னா ஒரு ராஜ்யத்தின் கீழே கட்டப்பட்டிருக்கக்கூடாது, பிசாசின் கீழே கட்டப்பட்டிருக்கக்கூடாது, வியாதியில் கட்டப்பட்டிருக்கக்கூடாது, தரித்திரத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடாது, சாபத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடாது. எந்த விதத்திலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? கட்டப்பட்டு இருக்கக்கூடாது.
இருக்கு
நம்ம வந்து விடுதலை ஆக வேண்டும். சொல்லுங்க, நம்ம என்ன பண்ணுங்க? விடுதலை ஆக வேண்டும்.
விடுதலையாகும்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ கவனிங்க, இப்போ கர்த்தர் வந்து எப்படியா இருக்கிறாரு? இன்னைக்கு விடுதலை ஆக்கிறதுக்காகவே அவர் நம் மத்தியிலே ஆவியா இருக்கிறாரு. சொல்லுங்க, மண் மத்தியில எப்படி இருக்கிறாருங்க?
ஆவியாய் இருக்கிறார்.
ஆவியா இருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இத இந்த விடுதலையை நம்ம எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னா, வசனத்தின் மூலமாகவும் ஆவியானவர் மூலமாகவும் இந்த விடுதலையை நம்ம என்ன பண்ண முடியும்? அனுபவிக்க முடியும்.
முடியும்.
சொல்லுங்க, இந்த விடுதலை எப்படி அனுபவிக்க முடியும்? ஆவியானவர் மூலமாக.
வசனத்தை
கவனிங்க, சிலுவையில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் விடுதலை ஆக்கிட்டார். சொல்லுங்க, விடுதலை ஆக்க போறாருல, ஆக்கிட்டார், முடிந்தது என்று சொல்லி என்ன பண்ணிட்டாரு?
ஆக்கிட்டார்.
ஆக்கிட்டார். ஆனா இன்னைக்கு அட் பிரசன்ட் அந்த விடுதலையை நம்ம எடுத்துக்கொள்ளணும்னா ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்படணும், அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் பண்ணணும் விடுதலை ஆக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம அந்த விடுதலைக்குள்ளாக வாழ்றதுக்கு, இந்த ஃப்ரீக்குள்ளாக வாழ்றதுக்கு, இந்த ஃப்ரீடம்குள்ளாக வாழ்றதுக்கு இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆவியானவரையும் இந்த வசனத்தையும் நம்ம வந்து சார்ந்து இருக்கணும். சொல்லுங்க, ஆவியானவரையும் வசனத்தையும் சார்ந்து இருக்கணும்.
வசனத்தை சார்ந்து
ஏன்னா அந்த வார்த்தை தான் விடுதலை ஆக்குது. ஆவியானவர் தான் என்ன பண்றாரு? கர்த்தருடைய ஆவியானவர் தான் என்ன பண்றாரு? விடுதலை ஆக்குறார். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த கர்த்தருடைய ஆவியும் இந்த கர்த்தருடைய வார்த்தையும் எங்க நம்முடைய வாழ்க்கையில அப்ளிகேஷன் ஆகும்னா, கூடி வரும்போதெல்லாம், ஆராதிக்கும் போதெல்லாம், ஜெபிக்கும் போதெல்லாம், வசனத்தை கேட்கும் போதெல்லாம், வேதத்தை படிக்கும் போதெல்லாம் அது வந்து என்ன பண்ணுது? நம்முடைய வாழ்க்கையில் அப்ளிகபிள் ஆகுது. சொல்லுங்க, என்ன பண்ணுதுங்க? அது நடைமுறைக்கு கடந்து வருது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இப்படி நடைமுறைக்கு கடந்து வருகிறபடினால நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில இந்த விடுதலை இன்றைக்கு உண்டாயிருக்கிறது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் விடுதலை ஆக்கிட்டேன், நீங்க விடுதலையில வாழுங்க. திருப்ப நீங்க என்ன பண்ணாதீங்க, அடிமை ஆகாதீங்க. நான் விடுதலை ஆக்கிட்டேன், என்ன பண்ணுங்க, திருப்ப அந்த காரியங்களுக்கு போய் நீங்க என்ன பண்ணாதீங்க, கலாத்தியர்ல போய் போய் என்ன பண்ணாதீங்க, அடிமை ஆகாதீங்கன்றார்.
போகாதீங்க.
கவனிங்க. அப்போ ஒரு மனுஷன் விடுதலை ஆக்கிட்ட பிறகு மீண்டும் பழைய காரியத்துக்கு போய் இது அவன் போக முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. சொல்லுங்க, வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
ஆனால் அந்த வாய்ப்புலேருந்து அவன் வந்து என்ன பண்ண விலகி எப்போதும் இந்த விடுதலை காற்றிலேயே நம்ம சுவாசிக்கணும், விடுதலையிலே வாழணும். அப்படின்னா ஆவியானவருடைய பிரசன்ஸை நம்ம வந்து என்ன பண்ண வேண்டும்? அனுபவிக்க வேண்டும். சொல்லுங்க, ஆவியானவரோட பிரசன்ஸை என்ன பண்ண முடியும்?
அனுபவி.
அனுபவிக்க வேண்டும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் பிரசன்ஸை எப்பெல்லாம் அனுபவிக்க முடியும்னா, வேதம் சொல்லுது, ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால எங்கு கூடி வருகிறீர்களோ நான் அவர்கள் மத்தியில என்ன பண்ணுவேன்?
ஆமென்.
இருப்பேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் நினைக்கிறேன். யாராவது வாசிங்க வசனம்.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ ஆ ஆ ம் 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 சொல்லுகிறேன். ஆ
ஏனெனில்
ஏனெனில் இப்படி சொல், ஏன் தெரியுமா நீங்க வேண்டிக் கொள்ள காரியத்துலனா பரலோகத்தில் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஏனெனில் ஆ ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே, சொல்லுங்க, எங்கே கூடி இருக்கிறீர்களோ ஆ
இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார்.
அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்ற இந்த வசனம் வந்து எக்காலத்துக்கு ச சம்பந்தம். இந்த வார்த்தை முக்காலத்துக்கு சம்பந்தம். இயேசு இருக்க சொல்லும் சம்பந்தம், இயேசு இப்பத்தி இருக்கிறதுக்கும் என்னதுங்க சம்பந்தம்.
சம்
அப்போ கர்த்தர் இன்னைக்கு எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, கர்த்தர் ஆவியாய் நம்ம மத்தியிலே இருக்க முடியும்.
இருக்கிற முடியும்,
சொல்லுங்க, கர்த்தர் நம்ம ஆவியாய் நம்ம மத்தியில இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்போ கூடி வரும்போதெல்லாம், அவர் நாமத்து நிமித்தம் கூடி வரும்போதெல்லாம் நான் சொல்றேன், நீங்க விடுதலையை எஸ்டாப்ளிஷ் பண்றீங்க.
ஃப்ரீடம், லிபர்ட்டி என்ற வார்த்தை வருது. அதை வந்து நீங்க என்ன பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்றீங்க. சுகத்திலேயே வாழ போறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
இனி வியாதி உங்களை அடிமைப்படுத்தாது. சுகம் அடைவீர்கள், பலன் அடைவீர்கள், ஆரோக்கியம் அடைவீர்கள், ஜீவன் அடைவீர்கள். இனி வியாதி, நோவு, பலவீனம் உங்களை என்ன பண்ண முடியாது, அடிமைப்படுத்த முடியாது.
முடியாது.
நீங்க விடுதலையில தான் வாழ்வீங்க. குமாரன் விடுதலை ஆக்கினால் அது மெய்யான விடுதலை.
யாருமே. ஆமென்.
அந்த விடுதலையில தான் இருப்பீங்க. இருந்தா ஒரு ஆமென் சொல்றேன். நான் சொல்றேன், நீங்க வந்து எப்பெல்லாம் கூடி வந்து அவர் நாமத்தில் ஆராதிக்கிறீங்க, வசனத்தை கேட்குறீங்களோ, நீங்க சுகத்தை உங்க வாழ்க்கையில என்ன பண்றீங்க, ஃபீல் பண்றீங்க.
ஆமென்.
நீங்க சுகத்தை எடுத்துக்கொள்றீங்க, நீங்க சுகத்தை அ- அனுபவிக்கிறீங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு.
உண்டு.
அங்க வந்து பிரச்சனை இல்லை. சொல்லுங்க, அங்க வியாதி இல்லை, அங்க நோவு இல்லை. எத்தனை பேர் சொல்லுங்க, சொல்லுங்க, எனக்கு வியாதி இல்லை, என் சரீரத்தில் வியாதி ஆள முடியாது.
எனக்கு வியாதி இல்லை.
எல்லாம் சொல்லுங்க, என் சரீரத்தை வியாதி ஆள முடியாது, என் சரீரத்தில் நோவு ஆள முடியாது.
ஆள முடியாது, ஆள முடியாது, ஓ ஆள முடியாது.
ஹல்லேலூயா. என் சரீரத்தில் பலவீனம் ஆள முடியாது.
ஹல்லேலூயா. பலவீனம் ஆள முடியாது.
என் சரீரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறபடியினால சுகம் உண்டாகும், பலன் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும்.
ஆரோக்கியம் உண்டாகும்.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதே மாதிரி வேதம் சொல்லுது, நீங்க வந்து சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டீங்க. நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து என்ன பண்ணீங்க, நீக்கலாக்கி என்ன பண்ணிட்டாரு, விடுதலை ஆக்கிட்டீங்க.
விடுதலை.
கலாத்தியர் மூணு பதிமூணுல சொல்லுது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி என்ன பண்றாரு, அவர் நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து உங்களை நீக்கலாக்கி என்ன பண்ணிட்டாரு, மீட்டு கொண்டார்.
எவனும் மீட்டு கொண்டார்.
விடுதலைக்கு இன்னொரு வார்த்தை வந்து ரிடீம்டு. உங்களை வந்து என்ன பண்ணிட்டாரு, சாபத்திலிருந்து என்ன பண்ணிட்டாருங்க, மீட்டு கொண்டார்.
இருந்து மீட்டு கொண்டார்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் தான் உன்னை என்ன பண்ண மீட்டு எடுத்தார், விடுதலை ஆக்கிட்டார். இப்போ இனிமேல் இந்த கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்ணாரு, உங்களுக்கு விடுதலை உண்டுன்னா இனிமேல் உங்களுக்கு சாபம் கிடையாது. பின்னாடி பதினாலாவது வசனம் வருது, வாசிங்க. பதினாலாவது வசனம் வாசிங்க.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
ஆபிரகாமுக்கு உண்டான கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படி ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் விசுவாசத்தினால பெறும்படி.
அதுகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து இப்படி ஆயிற்று.
இப்ப வந்து உங்களுக்கு சாபம் கிடையாது. உங்களுக்கு என்னதுங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உண்டு. எந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆபிரகாமின் ஹல்லேலூயா.
ஆசீர்வாதம்.
என்ன சொல்லுங்க, எனக்கு சாபம் இல்லை.
எனக்கு சாபம் இல்லை,
சொல்லுங்க, எனக்கு தலைமுறை சாபம் கிடையாது.
எனக்கு தலைமுறை சாபம் கிடையாது.
என் மேல இனிமேல் ஆசீர்வாதம் மாத்திரம்தான்.
இனிமேல் எனக்கு ஆசீர்வாதம் மாத்திரம்தான்.
சிறு பிள்ளைகளா கொஞ்சம் கவனிங்க, அமைதியா இருங்க.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆசீர்வாதம் மாத்திரம் உண்டு. சொல்லுங்க, என்ன ஆசீர்வாதம் மாத்திரம், சாபம் இல்லை.
உண்டு.
சொல்லுங்க பா, சொல்லுங்க, சாபம் சாபம் என்ன அடிமைப்படுத்த முடியாது.
சாபம் இல்லை.
சாபம்னா இந்த உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்துலேருந்து பதினாலு வசனத்துக்கு பிறகு எடுத்து நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்க. படித்தாலே நடுக்கம் வந்துடும். படித்தாலே நடுக்கம் வந்துடும்.
நடு
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே என்ன பண்ணுது அது போகுது. ஆசீர்வாதம் நாலுன்னா சாபம் வந்து மூணு மடங்காக காட்டுறாங்க. அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் சாபத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல.
இல்லை.
ஏன்னா உங்களை விடுதலை ஆக்கிட்டார். சொல்லுங்க, விடுதலை.
ஆக்கிட்டார்.
நீங்கள் ஆசீர்வாதத்துக்குரியவர்கள். பக்கத்து சொல்லுங்க, நான் ஆசீர்வாதத்துக்குரியவன், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்குரியவன்.
நாங்கள் ஆசீர்வாதத்துக்குரியவர்.
சாபம் என் மேலே என்ன பண்ண முடியாது. இனிமேல் என் மேலே, என் குடும்பத்தின் மேலே, என் பிள்ளைகள் மேலே, என் ஜெனரேஷன் மேலே என்ன பண்ணாது, வரவே முடியாது.
வராது.
ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறாரு, எனக்கு விடுதலை தந்திருக்கிறாரு. இனிமேல் எனக்கு சாபம் என் வாழ்க்கையில் என்ன பண்ண முடியாது, கிரியை செய்யவே முடியாது.
முடியாது.
ஆசீர்வாதம் மாத்திரம்தான் கிரியை செய்யும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்போ என்ன பண்றீங்க?
ஹல்லேலூயா.
கூடி வரும்போதெல்லாம் we are establish, நம்ம கன்ஃபார்ம் பண்றோம். என்ன கன்ஃபார்ம் பண்றோம்? ஆசீர்வாதத்துக்குள்ள நான் வாழ்றேன். ஆசீர்வாதம் தான் என்னுடையது, சுகம் என்னுடையது போல ஆசீர்வாதம் என்னுடையது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மகிழ்ச்சி என்னுடையது, சமாதானம் என்னுடையது. இதை வந்து நான் என்ன பண்றேன், உறுதிப்படுத்திக் கொள்றேன். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு, இப்படி சொல்லட்டுமா, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு ஆசீர்வாதம் உண்டு.
அங்கே உண்டு.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு சுகம் உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு, மகிழ்ச்சி உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அங்கே வந்து கவலை இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே வேதனை இல்லை, அங்கே துக்கம் இல்லை, அங்கே அழுகை இல்லை, அங்கே பற்கடிப்பு இல்லை, அங்கே சாபம் இல்லை. அங்கே என்ன ஆகுது? ஆசீர்வாதம் மாத்திரம் உண்டு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கூடி வாங்க, கூடி வாங்க, கூடி வாங்க. கூடி வேலைக்கு போனால் இப்படி ஆசீர்வாதம் வருதோ, கூடி வரும்போதெல்லாம் தேவனுடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை எப்போது விடுதலையிலே வாழ்வதற்கான கிருபையை தந்துருவார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நிச்சயம் செய்வார். விடுதலை அனுபவிப்பீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. விடுவிக்கப்பட்டதுடைய ஆசீர்வாதங்களை நீங்க என்ன பண்ண முடியும்?
பெற்றுக்கொள்ள முடியும்.
சுதந்தரித்து கொள்ள முடியும். ஆண்டவர் சொல்றாரு, வேதம் சொல்லுது பாருங்க, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தந்தவைகள் எல்லாம் விசுவாசத்தினால சுதந்திரிக்க முடியும்.
சுதந்திரிக்க முடியும்.
ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை என்ன பண்ண முடியுமா?
விசுவாசத்தினாலே.
விசுவாசத்தினாலே. சொல்லுங்க, விசுவாசத்தினாலே, பை ஃபெய்த். சொல்லுங்க, பை ஃபெய்த்.
ஃபிட்.
விசுவாசத்தோடு கூடி வாங்க, விசுவாசத்தோடு ஆதா ஆராதிங்க, விசுவாசத்தோடு வசனத்தை கேளுங்க. உடனே ஆவியானவருடைய ஆசீர்வாதத்தை நீங்க என்ன பண்ண போறீங்க? விசுவாசத்தினால பெற்றுக்கொள்ள போறீங்க. இருந்தா ஒரு ஆமென்.
ஆமென். ஆமென்.
விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்டோமோ, விசுவாசத்தினால விடுவிக்கப்பட்டோமோ, விசுவாசத்தினால ஆசீர்வாதங்களை we are continue, தொடர்ந்து என்ன பண்ண முடியும்? எடுத்து சுவைக்க முடியும்.
முடியும்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க நான் சொல்றேன்? இந்த விசுவாசத்தினால் பெறுகிறபடினால it is not a என்னது, அது வந்து அது கிரியை கிடையாது. விசுவாசத்தினால் உண்டானால் அது கிரியை அல்ல. ரோமர்ல அப்படிதான் என்ன பண்ணுது, ஆறாம் அதிகாரத்துல கிருபையினால் உண்டானால் அது கிரியையினாலே அல்ல, அப்படிதானே சொல்லுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அந்த வசனத்தை எடுத்து படிங்க பார்க்கலாம். ரோமர் ஆறாம் அதிகாரம், ரோமர் ஆறு. நான் சொல்ற எடுத்து வசனத்தை கரெக்டாக யாராவது படிங்க பார்க்கலாம். கரெக்டாக படிக்கணும். பதினாலு.
நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
ஆ ஆ ஆ
இதனால் இதனால் என்ன?
ஆ
நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா?
ஆ போதும் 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 போதும்.
கூடாது.
இதுதான். அதான் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை என்ன பண்ண முடியாது?
மேற்கொள்ள முடியாது.
மேற்கொள்ள முடியாது.
முடியாது.
அப்போ பாருங்க, தேவனுடைய கிருபை கீழ்ப்பட்டிருக்கிறபடினால பாவம் உங்களை என்ன பண்ண முடியாது? மேற்கொள்ளவே முடியாது.
முடியாது.
அதாவது கிருபை என்று சொல்லும்போது விசுவாசம், விசுவாசத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கும் போது, விசுவாசத்தினாலே வரும்போது உங்களை என்ன பண்ண முடியாது? பாவத்தின் சக்திகள் உங்களை என்ன பண்ண முடியாது? அடிமையாக்க முடியவே முடியாது.
முடியாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தருடைய ஆவி எங்க உண்டோ அங்கு விடுதலை உண்டு.
அல்லேலூயா. விடுதலை உண்டு.
சொல்லுங்க, உங்களுக்கு கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறபடினால அது நீங்களும் விடுவிக்கப்படுவீங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் எல்லாம் விடுவிக்கப்படுங்க.
ஆமென்.
உங்க வீடு வந்து என்னது, ஒரு கோசேனை போல இருக்கும் ஒழிய அது வந்து எது மாதிரி இருக்காதுங்க, அது எகிப்து போல என்ன பண்ணாது, இருக்கவே இருக்காது.
இருக்க.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இன்னொரு வசனத்தை படிங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யங்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
ஆ ஆ ஆ அல்லேலூயா. கவனிங்க, அவர் வந்து சிலுவையில உங்கள் நிமித்தம் எல்லா தரித்திரத்தையும் எடுத்து அவர் மேல போட்டுக்கிறார். அவர் ஐஸ்வர்ய சம்மனர். அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் யாருங்க? வானம் என்னுடையது, பூமி என்னுடையது, வெள்ளி என்னுடையது, பொண்ணு என்னுடையது, எல்லாம் என்னுடையது.
ஐஸ்வர்ய சம்பந்தம்.
அவர் ஐஸ்வர்யர். ஆனால் சிலுவையில் அவர் கோமணம் கட்டிட்டு துணியே இல்லாமல் முள்முடி ஏந்திக்கின்னு தண்ணி இல்லாமல் கண்விழிப்போடு ஏச்சு பேச்சோடு சிலுவையில் மாத்திரம் தரித்திரானார். ஏன் தரித்திரானாரு? நாம் தரித்திராக வேண்டிய இடத்துல அவர் தரித்திரானார். எதுக்கு தரித்திரானாரு?
நம்மை ஐஸ்வர்யங்கள் ஆகும்படி, நம்மை ஐஸ்வர்யங்கள் ஆகும்.
நம்மை ஐஸ்வர்யன் ஆக்க. சொல்லுங்க, நம்மை. அப்போ அவர் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கினாரு. அவர் வந்து எதுலேருந்து விடுதலை ஆக்கினாரு? சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டாரு. அவர் வந்து என்ன எதுலேருந்து விடுதலை ஆக்கிறாரு? தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆக்கியிருக்கிறார்.
தரித்திரத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து.
சொல்லுங்க, என்னத்திலிருந்து விடுதலை ஆக்கிறாருங்க? தரித்திரத்திலிருந்து. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டார். சொல்லுங்க, தரித்திரத்திலிருந்து எதுக்கு விடுதலை ஆக்கினாரு அப்படின்னா, நாம ஐஸ்வர்யன் ஆகும்படி.
விடுதலையாக்கிட்டார். ஐஸ்வர்யம்
சொல்லுங்க, நாம பக்க சொல்லுங்க, நான் ஐஸ்வர்யன் ஆகும்படி.
ஐஸ்வர்யங்கள் ஆகும்படி, நான் ஐஸ்வர்யங்கள் ஆகும்படி, நான் ஐஸ்வர்யன் ஆகும்படி
நல்லா சத்தமா சொல்லுங்க, நான் ஐஸ்வர்யன் ஆகும்படி. சில பேருக்கு அந்த ஐஸ்வர்யனாலே சில பேருக்கு ஒவ்வாது. அது வந்து கசப்பு மாதிரி எண்ணமெல்லாம் ஐஸ்வர்யம், ஆனால் பணம் வேணும் பணம் வேணும்னுவாங்க. ஐஸ்வர்யன் சொன்ன பாவமா, ஆனால் பணம் வேணும் பணம் வேணும்னு மட்டும் சொல்லுவாங்க. நான் தப்பு, இந்த மாய் மாலை வேலைலாம் பண்ணக்கூடாது. மாய் மாலை வேலை எனக்கு நிறைய பணம் தேவை, நான் நல்லா ஐஸ்வர்யனாக இருக்கணும்.
பண்ணக்கூடாது.
ஏன் எவ்வளோ ஐஸ்வர்யம் வருதோ அவ்வளோத்தையும் கர்த்தருக்காக செலவு பண்ணுவேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, எது ஐஸ்வர்யம் எதுக்கு வேணுங்க?
கர்த்தருக்காக, கர்த்தர்
உங்களுக்காகவும் கர்த்தருக்காகவும். உங்கள் நாமத்தை மகிமை, கர்த்தர் நாமத்தை என்ன பண்ணோம்?
மகிமைப்படுத்தணும்.
மகிமைப்படுத்தணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எதுக்காக நீ ஐஸ்வர்யன் ஆகணும்? கர்த்தர் நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும். சொல்லுங்க, கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தணும்.
மகிமைப்படுத்தணும்.
இருந்தால் ஒரு ஆமேன். அப்போ அதுக்காக தான் அவர் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துக்கு தான் அவர் என்ன பண்றாரு?
ஆமென்.
அவர் தரு உங்க தரித்திரத்தை எடுத்து போட்டுங்கன்னு உங்களை ஐஸ்வர்யன் ஆக்கிறதுக்காக அவர் சிலுவையில் தரித்திரானார்.
ஆமென்.
சொல்லுங்க, உங்களை ஐ ஆசு என்னது உங்களை ஐஸ்வர்யன் ஆக்கிறதுக்காக சிலுவையில்.
தரித்திரரான
இப்போ கர்த்தருடைய ஆவி எங்க உண்டோ அங்க என்ன உண்டுங்க?
அங்க ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் உண்டு,
ஐஸ்வர்யம் உண்டு. என்ன உண்டுங்க உங்களுக்கு?
ஐஸ்வர்யம் உண்டு,
ஆவியானவர் உங்க வாழ்க்கையில இருக்கிறபடினாலே, உங்க குடும்பத்தில் இருக்கிறபடினாலே, நான் சொல்றேன், உங்க குடும்பத்தில் உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டு.
உண்டு, உண்டு.
சொல்லுங்க, ஐஸ்வர்யம் உண்டு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தரித்திரம் கிடையாது. சொல்லுங்க, தரித்திரம் கிடையாது. தரித்திரம்னா ரொம்ப மோசங்க. தரித்திரத்தை நீ எங்க பார்க்கலாம்னா, அந்த தரித்திரமான கண்ட்ரியில போய் பார்த்தா தெரியும். தரித்திரத்தை பார்த்தா யாருமே விரும்ப மாட்டாங்க. சொல்லுங்க, தரித்திரத்தை பார்த்தா நான் சொல்ல ஈய முடிச்சிக்கின்னு துணி இல்லாமல் ரோட்டில் உட்காந்துங்கன்னு கஞ்சியும் கூழும் குடிச்சிக்கின்னு தலைவிரியெல்லாம் போட்டுக்கின்னு இந்த பிச்சைக்காரனு இருக்கிற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், ஆசைப்படுறீங்களா?
நல்லா பா கர்த்தர் ஆசீர்வச்சிக்கிறார் பார்ப்பா, இப்படி இருக்கிறான் பார்ப்பா அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதற்காக அவர் எல்லாம் அந்த கோலத்தை எடுத்துக்கின்னு அவருடைய ராஜ கம்பீரத்தை உனக்கு என்ன பண்ணிக்கிறார், தந்திருக்கிறார். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அந்த ஐஸ்வர்யத்தை தந்திருக்கிற அப்படின்னால நான் சொல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு, அங்கு ஐஸ்வர்யம் உண்டு.
அங்கே ஐஸ்வர்யம்
சொல்லுங்க, ஐஸ்வர்யம் உண்டு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஐஸ்வர்யம் உண்டு.
மூணு காரியம், அங்க சுகம் உண்டு, அங்க ஐஸ்வர்யம் உண்டு, அங்க என்ன உண்டுங்க அங்க?
ஆமென். அங்கே ஐஸ்வர்யம் உண்டு, அங்கே விடுதலை விடுதலை.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் அதை சொன்னா சுகம் உண்டு,
விடுதலை உண்டு, ஐஸ் ஐஸ்வர்யம்.
ஆசீர்வாதம் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரு? நம்ம மத்தியில இருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
மத்தியிலே இருக்கிறார். ஆமென்.
நம்மளை பாவத்திலிருந்து எப்படி விடுதலை ஆக்கினாரோ, பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குறது மட்டுமில்ல, தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறாரு, சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறாரு, வியாதியிலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறாரு.
விடுதலை. ஆமென்.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் அந்த மேலே வசனம் வாசிக்கிறோம். பதினாறு வாசிக்குமா? மூணு பதினாறு.